வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்களை தமது உயிரினும் மேலாக கருதி வந்தார். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் திமுகவில் இருந்தபோது அவருக்கு சென்ற இடமெல்லாம் கட்சி தொண்டர்களும் ரசிகர்களும் சிறப்பான வரவேற்பு அளித்து வந்தனர். இதனை தாங்கிக் கொள்ள முடியாத அப்போதைய கட்சியின் முக்கிய முன்னணி தலைவர்கள் கட்சி தலைவர் அண்ணாதுரையிடம் குறை கூறி வந்தார்கள். இதனை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாத அண்ணாதுரை அவர்கள் தம்பி ராமச்சந்திரன் தமது கட்சியில் இருப்பதால் அது கட்சிக்கே கூடுதல் பலம் என கூறி குறை சொன்னவர்களின் பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் அண்ணாதுரை. பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் பேரறிஞர் அண்ணா மீது வைத்திருந்த பாசத்தின் வெளிப்பாடாக தமது படங்களில் இடம்பெற்ற பாடல்களில் பேரறிஞர் அண்ணாவின் பெயரை இணைத்து அவருக்கு பெருமை சேர்த்தார்.
நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை.
கண்ணன் என் காதலன் திரைப்படத்தில் இடம்பெற்ற மின்மினியை கண்மணியாய் கொண்டவனை தந்தால் உன் அன்னை என்கின்ற பாடலின் இடையில் அண்ணாதுரையின் பெயரை இணைத்திருப்பார் மக்கள் திலகம்.
சரித்திரம் புகழ்ந்திடும் அறிஞரின் வழி நடப்பா.
இதேபோன்று சங்கர் கணேஷ் இசையில் வெளிவந்த இதயவீணை திரைப்படத்தில் காஷ்மீர் பியூட்டிஃபுல் காஷ்மீர் என்கின்ற பாடலின் ஒரு வரியில் பேரறிஞர் அண்ணாவின் பெயரை இடம்பெறச் செய்து பெருமை சேர்த்தார் பொன்மனச்செம்மல்.
அண்ணாவின் பேர் சொல்லும் காஞ்சியை போ நேருவின் புகழ் சொல்லும் பூமி இது.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தில் இடம்பெற்ற பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த என்கின்ற பாடலிலும் அறிஞர் அண்ணாவின் பெயரை இணைத்திருப்பார் நமது எம்ஜிஆர்.
என் அண்ணாவை ஒரு நாளும் என் உள்ளம் மறவாது என்றாடும் விதம் அல்லவா.
நம் நாடு திரைப்படத்தில் இடம்பெற்ற நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே என்ற பாடலின் இடையில் கூட அண்ணாவை தென்னாட்டு காந்தி என ஒப்பிட்டு எழுதப்பட்டிருக்கும்.
நாயகத்தில் நாம் எல்லோரும் அண்ண தென்னாட்டு காந்தி அண்ணா.
மேலும் இதயக்கனி என்கின்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற என்கின்ற பாடலின் இடையில் கூட அண்ணாவின் பெயர் இணைக்கப்பட்டிருக்கும்.
அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள்.
வில்லன் நடிகர் அசோகன் தயாரிப்பில் வெளிவந்த நேற்று இன்று நாளை திரைப்படத்தில் இடம்பெற்ற தம்பி நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று என்கின்ற பாடலின் இடையில் கூட பேரறிஞர் அண்ணாவின் பெயரை இணைத்து தமது பாசத்தை வெளிப்படுத்தினார் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள்.
நல்லவர்க்கு வாழ்வு வரும் நாளை இது அறிஞர் அண்ணா எழுதி வைத்த
இதே பாடலின் மற்றொரு இடத்திலும் பேரறிஞர் அண்ணாவின் பெயர் இடம்பெற்றிருக்கும்.
நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார், பொது நலத்தில் தானே நாள் முழுக்க கண்ணாயி.
பெற்றால் தான் பிள்ளையா திரைப்படத்தில் இடம்பெற்ற நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடு இருக்குது தம்பி என்ற பாடலிலும் அவரது பெயர் இடம்பெற்றிருக்கும்.
மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணாவோ.
உரிமை குரல் திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு தாய் வயிற்றில் வந்த உடன்பிறப்பில் என்ற பாடலில் கூட அண்ணாவின் பெயரை இடம்பெறச் செய்திருப்பார் நமது எம்ஜிஆர்.
அண்ணா அன்று சொன்னார் என்றும் அதுதான் சத்தியம்.
ஊருக்கு உழைப்பவன் திரைப்படத்தில் இடம்பெற்ற பிள்ளை தமிழ் பாடுகிறேன் ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன் என்ற பாடலில் கூட அண்ணாவை காஞ்சி மன்னன் என்று ஒப்பிட்டிருப்பார்.
காஞ்சி மன்னன் புகழ் போல காவியமாய் நீ வாழ்க.
குன்னக்குடி வைத்தியநாதன் இசையில் வெளிவந்த நவரத்தினம் என்கின்ற படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடலின் முதல் வரியிலேயே பேர் அறிஞரின் பெயர் இடம்பெற்றிருக்கும்.
உங்களில் நம் அண்ணாவை பார்க்கிறேன், அந்த உத்தமராம் காந்தியையும்
இதேபோன்று மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் நேர்மை தவறாத காவல் அதிகாரியாக நடித்த பல்லாண்டு வாழ்க திரைப்படத்தில் ஒன்றே குலம் என்று பாடுவோம் ஒருவனே தேவன் என்று போற்றுவோம் என்கின்ற பாடலிலும் அண்ணாவை இதய தெய்வம் என்று போற்றி பாடுவார் மக்கள் திலகம்.
இதய தெய்வம் நமது அண்ணா தோன்றினார், அவர் என்றும் வாழும் கொள்கை தீபம்.
மேகலா பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த எங்கள் தங்கம் திரைப்படத்தில் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த ஒரு பாடல் காட்சியில் பேரறிஞர் அண்ணாவை பற்றி அவர் பாடும் வரிகள் நெஞ்சை தொடுவது போலவே உள்ளது.
சந்தன பெட்டியில் உறங்குகிறார் அண்ணா, சரித்திர புகழுடன் விளங்குகிறார்.
இதன் தொடர் வரிகளிலும் அண்ணா சொன்ன கருத்துக்களை பாடலில் பதிவு செய்யும் மக்கள் திலகம்.
எதையும் தாங்கும் இதயம் கொண்டு அண்ணன் எங்களை வாழ்ந்திடச் சொன்னதுண்டு.
பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமக்கு சொல்லிக் கொடுத்த நல்ல நல்ல கருத்துக்களை கூட இந்த பகுதியில் மக்கள் திலகம் பாடலின் மூலம் பதிவு செய்கிறார்.
அண்ணன் அன்று நல்ல நல்ல கருத்து அழகு தமிழில் சொல்லி சொல்லி கொடுத்து
அண்ணாவின் கருத்துக்களை கேட்டு வளர்ந்ததால் தமக்கு தோல்வி இல்லை என்று கூறும் மக்கள் திலகம்.
வளர்ந்த பிள்ளையடா, அதனால் தோல்வி இல்லையடா.
பணத்தோட்டம் திரைப்படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் அந்நாளைய அரசை விமர்சனம் செய்து எழுதப்பட்ட ஒரு பாடலாக கருதப்படுகிறது.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டும்.
இந்த பாடலின் அடுத்த வரியில் ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே என்று பேரறிஞர் அண்ணாவை குறிப்பிட்டு எழுதப்பட்ட வரிகள்தான் இவை.
தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே.
இதேபோன்று என்னென்ன திரைப்படத்தில் இடம்பெற்ற நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா என்கின்ற பாடலின் இடையில் ஓர் இடத்தில் அண்ணாவை போற்றி வணங்கும் மக்கள் திலகம். இதேபோன்று தன்னுடன் கதாநாயகிகளாக நடிக்கும் நடிகைகளின் பாடல் காட்சிகளில் கூட பேரறிஞர் அண்ணாவின் பெயரை இடம்பெறச் செய்து பெருமை சேர்த்தார் நமது பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள்.
காந்தி என்னும் வீரமகன் பிறந்த நாடுங்க, நல்ல கடமை சொன்ன அறிஞர் அண்ணா வளர்ந்த நாடுங்க.
ஸ்ரீதர் இயக்கத்தில் மக்கள் திலகம் நடித்த இரண்டாவது படமான மீனவ நண்பன் திரைப்படத்தில் நேருக்கு நேராய் வரட்டும் என்கின்ற பாடலில் ஒரு வரியில் அண்ணாதுரையை மக்கள் திலகம் அவர்கள் புகழ்ந்து பாடியிருப்பார்.
அண்ணனின் பாதையில் வெற்றியே காணலாம்.
நம் நாடு திரைப்படத்தில் இடம்பெற்ற வாங்கையா வாத்தியாரையா என்ற பாடலின் இடையில் வரும் ஒரு பகுதியில் மக்கள் திலகத்தை பேரறிஞர் அண்ணாவின் தம்பியாக ஒப்பிட்டு பி சுசிலா பாடியிருப்பார்.
அண்ணனின் தம்பி உண்மையின் தோழன் ஏழைக்கு தலைவன் நீங்கள் ஐயா.
இதே பாடலின் மற்றொரு பகுதியில் பேரறிஞர் அண்ணாவின் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்கின்ற வாக்கியத்தை மையமாக வைத்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் பாடியிருப்பார்.
கடமை கண்ணியம் கட்டுப்பாடு காலத்தினாலே அழியாது.
இதே போன்று மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் பேரறிஞர் அண்ணாவின் மீது பற்றும் பாசமும் வைத்திருந்ததோடு தான் நடிக்கும் படங்களில் அண்ணாவின் கொள்கைகளை பாடல்கள் மூலம் ரசிகர்களுக்கு வழங்கி வந்தார் நமது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். திரைப்படங்களிலும் சரி, அரசியலிலும் சரி, பேரறிஞர் அண்ணாவின் கொள்கை மற்றும் படங்களை அதிகம் பயன்படுத்தியவர் நமது மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.